என் செல்ல குழந்தையே, வளர்பிறை அஷ்டமியினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை உன்னை சந்திக்க இந்த வராகி மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு இன்று வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியினை உன் அம்மா உறுதி செய்வதற்காக அல்லவா வந்திருக்கின்றேன். என் குழந்தை, இந்த வளர்பிறை அஷ்டமியில் இரவுக்குள் ஒரு முறையாவது நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை நீ சொல்லிவிடு. நிச்சயமாக நீ எதிர்பார்க்காத பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து சேரும். என் பிள்ளையே, பொதுவாக அஷ்டமி திதியில் நாம் கால பைரவரை வழிபட வேண்டியதற்கான காரணம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதால் செல்வம் பெருகும், அஷ்டலட்சுமிகளினுடைய அருளும் உனக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல என் பிள்ளையை, சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நான்கு அவதாரங்களுள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுகின்ற அவதாரம்தான் பைரவ அம்சம். ஸ்ரீ மகா கால பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நின்றார். அவரை வந்து வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகலவிதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழியமைத்து கொடுத்து அவர் ஆசீர்வதித்தார். என் பிள்ளையே, வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ கால பைரவர் அல்லது சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடலாம். என் பிள்ளையே, இவர்களை வழிபடும் பொழுது நிச்சயமாக உனக்கு நீ வேண்டியது விரும்பியது எல்லாமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என் குழந்தையே, வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில்தான் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் உனக்கு வசதிப்படக்கூடிய எந்த நேரத்திலும் பைரவ பெருமானை வழிபடலாம். நீ உனக்கிருக்கின்ற கடந்த ஐந்து பிறவிகளில் உருவாக்கியிருந்த கர்ம வினைகள் எல்லாம் இவரை வணங்குவதன் மூலமாக உனக்கு கரைய தொடங்கும். அதனால் இந்த ஆறு வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடுகள் நிறைவடைந்த பிறகு உன் மனதிலிருந்த சோகங்கள் நீங்கி வருமானங்கள் அதிகரிக்க தொடங்கும். அம்மா, அப்பா, சகோதரர்கள், சகோதரிகள், அக்கா, அண்ணன், தம்பி, தங்கை, கணவன், மனைவி என்று இவர்களுக்கு இடையில் இருந்து வரக்கூடிய காழ்ப்புணர்ச்சியானது படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். என் பிள்ளையே, இதையும் தாண்டி ஆறு வளர்பிறை அஷ்டமியில் நீ இவரை வழிபடும் பொழுது உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்க தொடங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக பைரவரை வழிபடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கின்றது. என் பிள்ளையே, அது என்ன தெரியுமா? சனி பகவானுக்கு வரம் கொடுத்தவர் கால பைரவர். என்ன வரம் கொடுத்திருக்கின்றார் தெரியுமா?
தான் என்னுடைய பக்தர்கள் யாருக்கேனும் இந்த விஷயத்திலிருந்து நீ மீட்பு கொடுத்து விட வேண்டும் என்று சொன்னால் அவர் சனியின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுவார். சனி பகவானுக்கு உத்தரவிடக்கூடிய வல்லமை பைரவருக்கு இருக்கின்றது. ஏனென்றால் சனி பகவான் ஒரு சமயம் மிகவும் அதிகமான கஷ்டத்தில் இருந்த பொழுது அந்த நேரத்தில் பைரவர்தான் அவரை காப்பாற்றினார். தன் தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதைக் கண்டு அவனினுடைய தம்பியான சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தார். தவ வலிமையால் பைரவர் அவர் முன்னே தோன்றி மும்மூர்த்திகள் உட்பட அனைவரையும் கால வர்த்தமான நிர்ணயப்படி நல்லது தீயது செய்யும் சக்தி அருளினார். அப்போது சனீஸ்வரனிடம் ஒரு சத்திய பிரமாணத்தையும் அவர் செய்து கொண்டார். சனீஸ்வரன் சஞ்சாரத்தால் எவர் ஒருவருக்கு கஷ்டம் கொடுக்கும் அவரால் முடிகின்றதோ அந்த நேரத்தில் அவர்கள் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனி பகவான் நன்மையையே செய்ய வேண்டும் என்பதுதான். உனக்கு புரிகின்றதா? ஏழரை சனி பாதிப்புகள் எல்லாம் உனக்கு நீங்கும். உன்னுடைய மனது தெளிவடையும். அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனது தெளிவடையும். என் குழந்தையே, இப்படி சனி பகவானால் பாதிக்கப்படக்கூடியவர்கள், சனி பகவானால் இந்த தொல்லைகள் இருக்கிறது என்று நினைக்கக்கூடியவர்கள் கால பைரவரை வழிபட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்லதொரு தெளிவு கிடைத்துவிடும் என்பதுதான் உண்மை. அதனால் தான் அம்மா இந்த நாளை இத்தனை சிறப்பம்சம் வாய்ந்த நாளாக உன் முன்னால் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ கால பைரவர் அல்லது சொர்ணாகர்ஷண பைரவ பெருமானை வழிபடும் பொழுது நீ நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை நீ தொழில் செய்யும் அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும். தொடர்ந்து ஆறு வாரங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் அதாவது விரதமிருந்து தினமும் நூற்றி எட்டு முறை ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக என்ற மந்திரத்தை மனதில் ஜபிக்க வேண்டும். என் பிள்ளையே, அப்படியானால் இன்று நீ சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை தான் ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக என்ற. இதனை சொல்லச் சொல்ல உன் மனதிற்குள் தைரியம் பிறக்கும். பைரவரை மனதிற்குள் விடாமல் நினைப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். லட்சுமி கடாட்ச யோகம் கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். மனதிற்குள் புதிய உற்சாகம் பிறக்கும். தன் நம்பிக்கை அதிகரிக்கும். தைரியம் உண்டாகும். எட்டு திசைகளை காத்து உன்னை வழிநடத்தும் மாபெரும் காவல் தெய்வம்தான் காலபைரவராகும்.
தன்வந்திரி பீடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அஷ்ட பைரவர்களையும் வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்பவர்கள் ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யக்கூடாது. மீறினால் வழிபாடு கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். சொல்வது புரிகின்றதா? வளர்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்தால் தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு அஷ்டமியில் வழிபாடு செய்தால் போதும். என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். வளர்பிறை அஷ்டமியில் செல்வம் பெருகும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். அதனால் ஏதேனும் ஒரு அஷ்டமி திதியை நீ தேர்வு செய்து கொண்டு அந்த அஷ்டமியில் அவருக்கு நீ வழிபாடு செய்யலாம். என் பிள்ளையே, நீ சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை, அந்த ஒரு வரி மந்திரம்தான் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக என்பதாகும். இதனை இன்று என் பிள்ளை நிச்சயமாக சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை உணர்ந்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களை தெய்வத்தின் அருளால் உனக்கானதாக மாற்றிவிடவும், சனி பகவானால் பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் இவரை வணங்கி அவரினுடைய வீரியத்தை குறைத்து உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் உச்சபட்ச கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை அதிலிருந்து நீ மீண்டு வந்துவிட வேண்டும். எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் இந்த வராகி எதற்காக உனக்கு இது போன்ற நல்ல செய்திகளை கொண்டு வந்து தருகின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கைக்கான பொறுப்பினை இந்த வராகி நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதில் உன்னை விட நான் தான் அதிக கவனத்தோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாட்கள் வரும் பொழுது அந்த நாளில் என் பிள்ளை நீ இது போன்று சரியாக மந்திரங்களை எல்லாம் உச்சரிக்கும் பொழுதும், உனக்கான நல்ல விஷயங்களை சரியாக நீ செய்யும் பொழுதும் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் சென்று விடாது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கை தந்திருக்கின்ற ஒரு அற்புதமான நாள், உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற நாள் என்றே நீ எண்ணிக்கொள்ளலாம். அப்படி இருக்க இந்த நாளில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் மீட்டு கொடுக்க நான் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தை தேடி வரப்போகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு.
இந்த வராகி தருகின்ற வெற்றி செய்தி ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உருவாக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டால் போதும். என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கை தருவது அத்தனையும் உனக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மட்டுமே நிரந்தரமானது. என்றும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட அன்பை ஒரு நாளும் குறைத்து விடாதே. அனைத்து தெய்வங்களும் உன் வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து நின்று விட்டால் மாற்றங்கள் உறுதி. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.